வணக்கம் நண்பர்களே. ஒரு பொருளாதார சந்தையில் எவ்வளவு பணங்கள் புழங்குகிறதோ அதுபோக பொலிட்டிக்கல் மார்க்கெட்னே ஒன்று இருக்குது. இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்களான்னு நினைக்காதீங்க. இப்போ பொலிட்டிக்கல் மார்க்கெட்னே ஒரு கிளஸ்டர் உருவாயிருக்கு, ஒரு ஒரு சர்க்கிள் உருவாயிருக்கு. இந்த பொலிட்டிக்கல் மார்க்கெட்டில் நிறைய பொருளை பணப்புழக்கம், அந்த மணி சர்க்குலேஷன் இருக்குது. இந்த பொலிட்டிக்கல் மார்க்கெட்டில் என்ன டிமாண்ட் அண்ட் டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த டிமாண்ட் தான் இவர்களுடைய விலையை நிர்ணயிக்கும். உதாரணமாக இரண்டு வகையான பொலிட்டிஷியன்ஸ் இங்கே மார்க்கெட்டில் வர்றாங்க. ஒன்று, ஏற்கனவே அவருடைய முன்னோர்கள் அரசியல்வாதிகளாக அரசியல் இருப்பார்கள். இவர்கள் வரும்பொழுது இவர்களுக்கான களம், இவர்கள் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதற்கான ஒரு களம், இவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு டிமாண்ட் இருக்கும். அது இவர்களுடைய முன்னோர்கள் வார்த்த கட்சியிலேயே அவர்கள் இருக்கும் பொழுது பெருசாக ஒன்றும் அவங்களுக்கு டிமா இது தேவையில்லை, பணப்புழக்கம் தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க பணம் புழங்கிட்டு இருக்கும். அவங்க எளிதாக வந்து தங்களுடைய இருப்பிடத்தை தக்க வைப்பதற்கு சில டிமாண்ட் உண்டு பண்ணுவாங்க. இங்கு இரண்டாவது ரகம் இருக்குது. எதிரி எதிர்கட்சிகளை தாக்குவதற்கென்று ஒரு டிமாண்ட் இருக்குது. எதிர்கட்சிகளை எப்படியெல்லாம் தாக்கலாம், இது தாக்கலாம் என்பது உடல் ரீதியான தாக்குதல் சேர்த்தே சொல்கிறேன். இது வந்து சமூக விரோத கும்பல், இது ஒரு மார்க்கெட். இவங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும் வைக்கணும்ன்ற இந்த கணக்கில் வராத பணங்கள்லாம் இதில் தான் வரும். இது ஒரு மார்க்கெட். இன்னும் போக மக்களிடத்தில் ஒரு செல்வாக்கை பெற்றுக்கொள்வார்கள். தாம் பெற்ற செல்வாக்கை கொண்டு தாங்கள் தேர்தலில் வெற்றி பெற இயலும் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள். இந்த குரூப்புக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. இவங்க இவங்க டிமாண்ட், இவங்களை நம்ம கட்சியில் சேர்த்துக்கிட்டால் நமக்கு ஒரு சீட் கிடைக்கும், நமக்கு ஒரு நம்பர் கிடைக்கும் சட்டசபையிலையோ பாராளுமன்றத்திலையோ அப்படின்னு சொல்லி பெரிய கட்சிகள் இவர்களையும் விலைக்கு வாங்குவார்கள். ஸோ இவங்களுக்கு ஒரு டிமாண்டு, ரைட்டா? ஏற்கனவே புதுசாக ஒருத்தர் கட்சி தொடங்க ஆரம்பிச்சுக்கோங்க, எல்லா பெரிய கட்சியில் இருக்கவங்களுக்கும் ஒரு ஒரு டிமாண்ட் இருக்கும். இவர் வந்தால் நல்லது, அவர் இங்கேருந்து அங்கே வந்தால் நல்லது, இவர் இங்கேருந்து அங்கே வந்தால் நல்லது இருக்கும். பெரிய கட்சிகள் வந்து கூட்டணி அமைத்துக் கொண்டால், நம்பர்களுக்காக எண்களுக்கு கூட்டணி அமைத்துக் கொண்டால் அது ஒரு பணம் புழக்கம் வரும். ஸோ இங்கே ஒரு பொலிட்டிக்கல் ஃபண்ட்ஸ், இந்த பொலிட்டிக்கல் எக்கனாமிக் மார்க்கெட் என்பது கண்ணுக்கு தெரியாமல் இயங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. இதனால்தான் இந்த இட இந்த பொலிட்டிக்கல் எக்கனாமி இருக்கு பார்த்தீங்களா, பொலிட்டிக்கல் எக்கனாமி, நம்ம கன்சியூமர் எக்கனாமி அது மாதிரி பொலிட்டிக்கல் எக்கனாமி இருக்கு பார்த்தீங்களா, இந்த எக்கனாமிக்கு நாம் தயாராவது என்பதே ஒரு பெரிய கலை. ஆனால் இங்கு இந்தியாவில் இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கும் தேர்தல் நடைபெறும் நேரங்களில் இந்த பொலிட்டிக்கல் எக்கனாமி இன்னும் வலுப்பெறும். ஏன்னா தேர்தலில் தான் இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய ஃபேக்டர்ஸ், காரணிகள், வரக்கூடிய காரணிகள் இருக்கும். அந்த ஃபேக்டர் அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத வச்சு மனித டிமாண்ட் இருக்கும். ஸோ இந்த political economy is growing now. ஆனால் அன்ஹெல்த்தி.
அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு சாபம், அன்ஹெல்த்தி பொலிட்டிக்கல் எக்கனாமி. அது இந்தியாவிலும் இருக்கிறது, அமெரிக்காவிலும் இருக்கிறது. கரன்சி வேணால் மாறுபடலாம், ஆனால் எல்லா நாடுகளிலும் அது எலெக்ஷன் அப்போ அந்த மா அந்த அந்த மார்க்கெட் எக்கனாமி, அந்த பொலிட்டிக்கல் மார்க்கெட் எக்கனாமி கூடும். ஆனால் மற்ற சமயங்களில் சுழண்டு கொண்டே இருக்கும். இந்த சுழண்டு கொண்டே இருக்கும் மார்க்கெட் பொலிட்டிக்கல் மார்க்கெட் எக்கனாமியில் நீங்களும் கலந்து கொள்ளலாம் நேர்மையாக. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.